இந்த மரங்களை கொள்வனை செய்யணும்னா எங்க வரணும்?
நீர்வேலிக்கு வரணும். நாங்கள் முற்று முழுதாக இலவசமாக தான் இந்த சேவை, இலவசம்.
ஆ, ஃபுல்லா இலவசம். சரி, இப்ப இந்த இந்த ரோட்டை வெட்டித்தான் இது செய்திருக்கிறீங்க.
ஓ இப்போ இது
ரோட்டை வெட்டுறதால பிரச்சனை இல்லையா? ஒரு பசுமை புரட்சி ஏற்படுத்துறேன்னு முடிவெடுத்தாச்சு.
ஓ அதே பேர் பனங்கொட்டை மூன்றரை லட்சம் பனங்கொட்டை நட்டு. இதுல ஒரு எட்டு வகையான இது மகள மரம்.
இந்த இது என்ன மரம்? இது மகள மரம்.
ஓ நல்ல ஒரு நிழல் தர்ற மரம்.
உதாரண ஆணி வேர் பக்க வேர் இருக்குதானே என்ன?
ஓ அணிவேரும் பக்க வேர்களும் வந்து அந்த மூன்றடி ஆழத்துக்கு கீழே தான் இது போக போகுது.
எத்தனை மரம் நட்டாச்சு? இப்ப எத்தனை அடி என்ன இது கிடங்கு?
எங்கெந்த பனை திருவிழா வேற டைப். நாங்க பனம் இதை காக்கிறது தான் திருவிழாவை வைக்கிறோம். இதுல முந்தி அந்த நாளையில இருந்த பெரியார்கள் இதுல மரங்களை வச்சு வச்சதாலே அதுல ஓரளவு சனம் போய்கொண்டிருக்குது.
ஆமா.
அந்த இடத்துல இளைப்பாறுது.
வணக்கம், மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம்டா, இலங்கை யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் மத்தியில நிக்கிறோம். இதுல இதுல பாத்தீங்கன்னா யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல் இருக்கு, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா காயல்ஸ் பில்டிங் இருக்கு.
கட் பண்ணணும்.
இதை காட்டுங்களேன் அப்படி. இதுல காயல்ஸ் பில்டிங் இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் பேர் சேர்ந்து மரம் நடுறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓகே, ஆ
நடுவுல பாத்தீங்கன்னா இதுல அந்த வாகனங்கள தரிப்பிடம் இருக்கு. அதுல இப்ப ஒரு ரெண்டு மூன்று நாளா இந்த மரங்கள் நடுகை நடந்து கொண்டிருக்கு. ஏனென்றால் இப்பொழுது இந்த காலநிலையானது மாற்றம் பெற்று அதிகளவான இந்த வெப்பநிலை எங்கள் மத்தியில இப்ப நிலவி கொண்டிருக்கு.
ரீப்ப நட்டுற மாதிரி அது நான் காட்டுவோம்.
சரி, இந்த வெப்பநிலையை நாங்கள் தடுக்கணுமெண்டா
மரத்தை நடுறதன் மூலம்தான் வெயில் காலத்தில் எங்களை பாதுகாக்க முடியும். எங்களோட சூழலில் தொடர்ச்சியாக மழை வீழ்ச்சி வேணுமென்றால் அதிகளவான மரங்கள் இருந்தால்தான் அந்த மழை வீழ்ச்சியும் அங்கே நிகழும். அத்தோடு அந்த இடமும் குளிர்ச்சியாக இருக்கும், எங்களுக்கு நோய்கள் வராது.
சரி, இதுக்கு பிரதானமா ஆர் செயற்படினமெண்டா Green Layer Environmental ஆர்கனைசேஷனால தான் இந்த மர நடக்க திட்டம் நடந்தோன்றிருக்கு.
ஓகே,
அதுண்ட நிறுவனர் இதுல எங்க எங்களுக்கு பக்கத்துல நிற்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம். நான் வந்து ஆசிரியராக இருக்கிறேன் கோப்பாய் கிறிஸ்தவ கல்லூரியில்.
ஆமாம்.
இது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த இந்த பயணம் இன்றைக்கு எழுபத்தையாயிரம் மரங்களை வடக்கு கிழக்கு நாட்டியிருக்கிறோம். அந்த தொடர்ச்சியில அந்த கோப்ப யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரி வீதியில இருக்கிற அந்த அந்த வீதி வந்து ஏராளமான மக்கள் வந்து பயணம் செய்கிறத, இப்போ தற்சமயம் வந்து வெயில் அதிகமான காலங்கள்.
ம் ம்
இதுல முந்தி அந்த நாளையில இருந்த பெரியார்கள் இதுல மரங்களை வச்சு வச்சதாலே அதுல ஓரளவு சனம் போய்கொண்டிருக்குது.
ஆமாம்
அந்த இடத்துல இளைப்பாறுது.
ஆமாம்
ஆனா இந்த மரம் வச்சது காணாதன்றதை நான் நெடுநாளாக அவதானிச்சு இதுக்காக ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னமே இதை செய்யணும் என்று நாங்கள் பரல்களில் வச்சு வளர்த்து பெரிய மரக்கன்றுகளை உருவாக்கி
ஆமாம் ஆமாம்
அதை ஆஸ்பத்திரிக்கு வைக்கிறதுக்கு அனுமதி தந்திருந்த தற்காலிகமாக வைக்கிறதுக்கு. அப்போ நீண்ட நாள் பிளான் ஒன்றில் ஒரு மாநகர சபையை சேர்ந்த ஆணையாளர் இப்போ வந்திருக்கிற கிருஷ்ணேந்திரன் அவர்கள் மு முழுமையான ஆதரவை தன் அனைத்து ஊழியர்களையும் ஈடுபடுத்தி தந்து கொண்டிருக்கிறார்.
ஆமாம்
அதே நேரத்தில் எங்களுடைய வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி சார் மற்றும் குருபரன், டாக்டர் குருபரன் அவர்கள் எல்லாரும் வந்து இதுக்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நல்ல ஆதரவு உங்களுக்கு.
ஆனால் எங்களுடைய Green Layer என்வரன்மெண்ட்டுக்கு வந்து எங்களுடைய அன்பளிப்பு தர்றதுக்கு வந்து எங்களுடைய டொனேட்டர்ஸ் இருக்கிறவங்க, இந்த இயற்கையில் ஆர்வம் உள்ளாக்கள், அவர்களுடைய நிதியில தான் இதை நாங்கள் செய்து வாரோம்.
சரி, இப்போ ஆமாம், சரி, எல்லா போல
எல்லா புகழும் அவைகளுக்கு தான், அவைகளுக்கு தான். ஏனென்றா அவை இல்லாட்டி நாங்கள் எங்களால் அந்த அளவுக்கு இயங்கிடாது. எல்லாம் அந்த புலம்பெயர் வாழ்ந்து கொண்டிருக்க அந்த நண்பர்கள் இந்த தாய் நாட்டை பசுமை செய்யணுன்றதுக்காக நாங்கள் ஒரு கருவி தான், எங்களே எந்த ஒரு இதுவும் இல்லை. நாங்கள் இதை செய்கிற முடிய எங்களை பின்னுக்கு நின்று அன்பு ஆதரவு நிதி உதவி தார அந்த அவர்களை தான் நான் எந்த நேரம் நன்றியுடன் நினைத்துக் கொள்வது.
ஆதரவு உறவு. சரி, இப்போ உங்களோட இந்த ஆர்கனைசேஷன் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? உங்களோட பெயர், உங்களை ஒரு அறிமுகப்படுத்துங்க. நான் மறுபடியும் பேரை கேட்க மாட்டேன்.
ஆனால் என் பேர் வந்து Sasikumar, கோப்பாய் கிறிஸ்தவ கல்லூரியில் ஐசிடி பாட ஆசிரியராக இருக்கிறேன்.
ஆமாம்
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அந்த கொரோனா காலத்தில் எங்களுடைய அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது.
ஆமாம்,
எங்களை மரம் நட் நடவணும், அப்போ ஒரு பத்தாயிரம் மரம் நடவணுமென்ற சுமார் ஒரு சின்ன விளையாட்டை ஆரம்பிச்சு நாங்கள் இப்போ எழுபத்தி ஐயாயிரம் தாண்டி போய் கொண்டிருக்கு.
எழுபத்தையாயிரம் மரம் நட்டு.
வடக்கு கிழக்கோ நாங்கள் முழுக்க பாடசாலை, கோயில்கள், இந்த வீதிகளில் நட்டது சரியான குறைவு.
எந்தெந்த இடங்கள்ல மரம் நட்டு? ஆமாம்,
உள்ளுக்குள்ள இந்த நிறுவனங்கள் உள்ள உள்ளுக்குள்ளதான் நட்டது கூட. அதால அந்த இந்த மரங்கள் அனைத்தும் தப்பி இப்பவும் உயிர் வாழ்ந்துன்னு இருக்குது.
ஓகே.
நான் சொல்ற எழுபத்தையாயிரம்ன்றது இப்பவும் மரம் தப்பி உயிர் வாழ்ற மரத்தின் எண்ணிக்கை தான் ஒழிய நட்ட மரம் அது ஒரு லட்சத்தை தாண்டி இருக்குல்ல.
ஆ, ஒரு லட்சத்தை தாண்டியா?
ஆனா அந்த பட்டதுல நாங்கள் கவுண்ட் பண்றதில்ல, தப்பி நிற்கிற மரங்களின் எண்ணிக்கை தான் நான் சொல்றேன்.
ஓகே, எழுபத்தையாயிரம். அதை நீங்கள் தொட தொடர்ச்சி அந்த பராமரிக்கிறதுக்கான திட்டம் இருக்கோ?
உண்மையில ஓ தொடர்ந்து போய் பார்க்குறோம் நாங்கள். அந்த பராமரிப்பு வந்து அந்த நிறுவனங்கள்லாம் செய்யுது. இப்போ கேம்பஸ் வழிய இப்போ கிளிநொச்சி கேம்பஸ்ன்னா அங்கே ஏராளம் ஐயாயிரம் மரக்கன்று நட்டுருக்கு.
ஆமாம்
வவுனியா கேம்பஸ் ரெண்டாயிரம் மரக்கண்டு.
ஆமாம்.
அதே மாதிரி மட்டக்களப்பு கேம்பஸ், திருகோணமலை, யாழ்ப்பாண கேம்பஸ், அப்படி இந்த பல்கலைக்கழகங்கள், பாடசாலைகள் எல்லாம் எல்லாம் நாங்கள் இப்போ போகாத பாதையே கிடையாது. அதோட
தொடர்ச்சி ஒரு பசுமை புரட்சி ஏற்படுத்துறேன்னு முடிவெடுத்தாச்சு. ஆ,
அதே பேர் பனங்கொட்டையை மூன்றரை லட்சம் பனங்கொட்டை நட்டு.
எங்க நடத்துக்கிறீங்க?
அது இந்த தீவகம் தீவகங்கள் அந்த பனங்கொட்டை நடக்கூடிய இடங்கள்ல ஒவ்வொரு வருஷமும் பன திருவிழா செய்யறாங்க.
ஆமாம். அப்ப இந்த முறை நடந்த பண திருவிழால நீங்களா மெயினா இருந்தீங்க?
இல்லை இல்லை, அதுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. எங்கெந்த பன திருவிழா வேற டைப். நாங்கள் பனம் இதை தாக்குறது தான் திருவிழாவை வைக்கிறாங்க.
எப்ப அது நடக்கும்?
அது இப்போ மேரி தொடங்கி செய்வோம்.
மாதிரி தொடங்கும்.
ஓ ஓ அது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் விதை ஒவ்வொரு வருஷம் தாக்கு.
அப்ப இறுதியா நீங்கள் எந்த இடத்துல அந்த பண வீதம்?
இப்ப கடைசியா செய்தது மண்டதீவு வீதியிலே பாதரவத்திலும் செய்தாங்க.
சரி சரி சரி.
ஓ அப்ப
இப்ப இந்த இதுல என்னென்ன மரங்கள் நட்டுக்கிறீங்க? இந்த இது என்ன மரங்கள்?
இதுல ஒரு எட்டு வகையான இது மகள மரம்.
இது மகள மரம்.
ஓ ஓ நல்ல ஒரு நிழல் தர்ற மரம்.
என்ன
கிட்டத்தட்ட ஒரு பெரிய குடை மாதிரி இருக்கும். அந்த இதுகள் விழுகிறதெல்லாம் குறைவா இருக்கும். அந்த இலைகள் விழு இது பெரிய ஒரு நீண்ட கால மரம் வந்து இதுல அந்த ஒரு நல்ல வடிவான ஒரு நிழலை தரும் என்று இந்த எதிர்பார்ப்பு அதுல நட்டு.
இது எவ்வளவு அடி இது? ஆஹா, அப்படியா? சரி, இப்ப இந்த இந்த ரோட்டை வெட்டித்தான் இது செய்திருக்கிறீங்க.
ஓ இப்ப இது
ரோட்டை வெட்டுறதால பிரச்சனை இல்லையோ?
இல்லை, அது வந்து மாநகர சபையை சேர்ந்த ஆணையாளரோட இது தொடர்பாக அவர் உடனடியாக அங்கத்தை பொறியியலாளர் அனைத்து உதவியோடு அதை பற்றி தந்தார்கள்.
ஆமா.
நாங்கள் அதுக்குள்ள உள்ள முழு கல்லுகளையும் வெளியில் எடுத்து எடுத்து போட்டு அப்புறம் எங்க அந்த ஊர்ல இருந்து ஒரு நல்ல சிவப்பு மண் கொண்டு வந்து பசலைகளோட அதை விட்டுருக்கிறோம்.
ஆ ஆ என்னென்ன கலந்துக்கிறீங்க இதுக்குள்ள?
இதுக்குள்ள பசலை அந்த சேதன பசலைகள் இருக்குது.
ஆமா.
அதுவும் இந்த நல்ல சிவப்பு மண்ணும் மற்ற உமியும் கலந்துருக்கிறோம், எரிச்ச உமியும்.
ஆ ரைட்டு.
இது வந்து நல்ல இதுக்கு ஆரோக்கியமா இருக்கும். இந்த இந்த வீதியில நடப்பட்ட மரங்களுக்கு வைத்தியசாலை நிர்வாகம் தான் தண்ணீர் ஊற்ற பொறுப்பு எடுத்திருக்கு.
ஆ ரைட்டு.
இப்ப நாங்கள் நட்டது முழுக்க எங்க செலவுல மாநகர சபை வந்து இதுக்குரிய கிடங்கை வெட்டி தந்ததும் கூடுகளை அடிச்சு தந்திருக்கு. கூட்டுக்குரிய செலவுகளை நாங்கள் வாங்கி பொருள் கொடுத்து நாங்கள் அவர்கள் எங்களுக்கு அதை அடிச்சு தந்திருக்காரு. இப்ப இவ்வளவு பேரும் இணைஞ்சது தனியா ஒரு ஆள் பொறுப்பு கூற முடியாது. எல்லா எல்லாட்ட சப்போர்ட் எல்லாட்ட சப்போர்ட்டோ.
எல்லாரும் இணைஞ்சா தான் ஒரு பசுமையை உருவாக்கலாம். சரி, அப்படி வாங்க, அதுல போவோமா?
ஓ
இது என்ன மரம்? இது
ஆமாம், இது வந்து ஆலமரம்.
ஆலமரம்.
ஆலமரம் இந்த இடத்துல நடுறது கொஞ்சம் எல்லாரும் யோசிப்பேன், இதுல பெரிய விழுது வரும் அப்படி என்று சொல்லி.
அதான், ஏனென்றால் ஆலமரம் ஒன்று நட்டா அந்த ஏரியாவே பிடிச்சிரும், விழுது விழுது விழுத விட்டு போகும். அதான் இந்த கேள்வியும் இப்ப.
இல்லை அப்படி இல்லை. இதுக்கு வந்து என்னன்னா ஆலமரத்தால தான் இந்த நகரத்தின் வெப்பநிலையை சமாளிக்க முடியும்.
ஆமா,
ஆஹ் அதே நேரத்துல யாழ்ப்பாணம் நல்லூர்ல வந்து எம்சிக்கு முன்னால வந்து ஒரு பெரிய ஆலமரம் நிற்குது.
ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருக்கு.
அந்த ரோட்டால கிராஸ் பண்ணிக்க அது ஏசி தான். அந்த அந்த இடத்துல போய் அவ்வளவு ஒரு குளிர்மையான ஒரு சூழல். அந்த குளிர்மை இவ்விடத்திலும் பெறவும் வேண்டாம் என்ற எதிர்பார்ப்பு. அது மெயின்டைன் பண்ணுவோம்.
ஆமா,
எந்த ஒரு பக்கத்துல இருக்க கட்டிடங்களுக்கோ இதுக்கோ இடைஞ்சல் வராம நாங்கள் எங்களுடைய அமைப்பை அதை பார்த்துக்கொள்வோம்.
இப்ப இந்த இந்த அடி வேர் இருக்கு தானே, அந்த வேர் உள்ளுக்குள்ளால போகாது, இந்த கட்டடங்கள் ஆஸ்பத்திரிகளுக்கெல்லாம் போகாது.
அது இந்த இல்லை போகாது, வந்து அவ்வளவு ஆழமா கிண்டி நட்டிருக்கும். கீழாலேயே அது போகும், மேலாலே எந்த ஒரு பிரச்சனை.
கீழாலேண்டா இப்ப அது உதாரண ஆணி வேர் பக்க வேர் இருக்கு தானே, என்ன இது?
ஓ அணிவேரும் பக்க வேர்களும் வந்து அந்த மூன்றடி ஆழத்துக்கு கீழே தான் இது போக போகுது.
ஆமா,
அந்த அதுக்குரிய அதுக்குரிய மாதிரி தான் பிளான் பண்ணி அதை செய்திருக்கு.
எதிர்காலத்துல ஒரு பிரச்சனை பெறாது.
வராது வராது,
வீடியோ வீடியோ எதிர்காலத்துல ஒரு பிரச்சனை பெறாது.
இல்லை இல்லை, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்க இதுகளை பராமரித்துக் கொள்வோம்.
சரி, இப்ப இந்த யாழ்ப்பாணத்துல எவ்வளவு தூரத்து இப்ப நடுற மாதிரி இருக்கலாம், வாங்கல உங்களோட அந்த இடத்த பார்ப்போம்.
ஆஹ்
இப்ப இதுல பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைய பெருசா சன நெரிசல் இல்லை.
சன நெரிசல் குறை. அதான் அதான் இன்றைய நாளை தெரிவு செய்த நாங்கள்.
இந்த நாளை தெரிவு செய்வதற்கான முக்கிய காரணமே த சன நெரிசல் இல்லாம இந்த மரம் நடுறதுக்காண்டி. இது என்ன மரம்? இது மகள மரமா?
இது மகள மரத்தான்.
ஓகே. ஆ
இழுப்பையே வைப்போம்.
இழுப்ப மரம் என்ன?
ஓ
ஆ இதை பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதில் வந்து மரம் நடுறதுக்கான வேலையில ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இப்போ எத்தனை அடி என்ன இது கிடங்கு? மூன்று அடி மூன்று அடி என்ன?
அல்ல இந்த மகள வைப்போம். மகள் இந்த சாரி இந்த மருது மருது போற தம்பி இது இது என்னண்டா இது நல்ல நிழல் வெப்பு.
இதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூன்றுக்கு மூன்று கிடங்கு தான் பட்டி அதில் நடுறீங்கன்னா பாருங்க. இது இந்த தூரம் வளர எவ்வளோ காலம் எடுக்கும்?
இது மருது. ஓ
ஆ
மருது மருது மருது
இது மருதா?
ஆமாம்,
ஆ ஓகே. மருது. ஆனா இந்த மருது இந்த எவ்வளவு தூரம் வளர எவ்வளவு காலம் எடுக்கும்?
அஞ்சு வருஷம் எடுத்தது எங்களுக்கு.
இது இது வளரவோ அஞ்சு வருஷம்.
ஓ அஞ்சு வருஷம் சென்றது. இந்த தகரமே உடைச்சு தூள் தூளா போகுது.
ஓட கடவுள் தகடமே எல்லாம் இதா போட்டேன்னு உக்கி போட்டேன்னு.
ஓ ஆமாம். இதே நீ மண் மண்ணுக்கு வைக்க சிவப்பினம் இது வந்து உட்காத உண்டு.
சரி
ஆனா இங்கேயே உக்கி போச்சு. பிறகு நீ அங்க உடனே
ரைட் ரைட். இதுல வைக்கிறது இது என்ன? இது என்ன என்ன மரம் இது?
மருத மரம்.
மருது மருது வேணா மருது மருது முருகனுக்குரிய சொல்றேன்.
ஓ
அப்படியா?
ஓ முருகனுக்குரியது இந்த ரோடுல ஏற்கனவே நிக்குது மருது.
ஆ அங்க எதுக்கிட்ட இருக்கு
அந்த அதுல நிக்குது, அந்த கார் கடைசியில நிக்குது. நல்ல
அந்த மஞ்சள் மஞ்சள் பூ பூக்குறாதோ? இல்ல இல்ல, அந்த காந்தி காந்தி ஆமா ஆமா, சிவப்பு கார பக்கத்துல என்ன மருது.
இல்ல இல்ல முன்னுக்கு நிக்குது. அந்த இப்ப இந்த சிவப்பு கார் இருக்குல்ல, அதுக்கு அடுத்த அடுத்த மரம். ஓ
அந்த அளவு பருவமடைய எவ்வளவு காலம் செல்லும்?
அது நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு வருஷம் செல்லும்.
அது இதுவும் நல்ல ஒரு ப பலனை தரணும்னா ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆகணும் என்ன?
நல்ல ஒரு பத்து வருஷம். அது நாங்கள் அதுக்குரிய அடிப்படை தான் செய்து வச்சிருக்கிறோம். நல்ல பசலைகள் மண்ணுகள் எல்லாம் போட்டு.
ஆமா Okay okay. என்னண்டா என்ன வச்சாலும் தொடர்ச்சியா பராமரிக்கணும் என்ன?
அதான் அது நாங்கள் அந்த இதை தொடர்ந்து செய்து கொண்டு வாரோம்.
ஓ
நாங்கள் இப்போ நான் நினைக்கிறேன் இந்த வருஷம் கடைசிக்குள்ளே இந்த ஒரு லட்சம் இலக்கை அடைஞ்சிருவோம்.
இந்த வருஷம் கடைசி.
இன்னும் ஒரு இன்னொரு இருபத்தி நாலாயிரம் சொச்சம் தான் இருக்குது.
சரி, இப்போ உங்கள்கிட்ட வந்து இந்த மரங்களை கொல்லணும் செய்யணும்னா எங்க வரணும்?
நீர்வேலிக்கு வரணும். நாங்கள் முற்று முழுதாக இலவசமாக தான் இந்த சேவை, இலவசம் தான்.
ஆ ஃபுல்லா இலவசம். எவ்வளவு மாயம் கொண்டு போகலாம்?
ஓ ஃப்ரீயாக வாங்கி கொண்டு தரலாம்.
ஆயிரம் கண்டாலும் மாயம் கொண்டு போகலாம்.
ஏனென்றா எங்க நோக்கம் வந்து பசுமை நிறைந்த தேசம், மரங்கள் நிறைந்த தேசம். அதுதான் எங்க அதான்.
சரி, இப்போ அதை ஆட்கள் வாங்கினோம்னா வீடுகளில் வைக்கலாம், வைக்கிறதுக்கோ இல்லாட்டிக்கு பப்ளிக்ல வைக்கிறதுக்கோ?
இல்லை இல்லை இது பப்ளிக்கு வைக்கிறதா. நாங்கள் நிழல் தர்ற மரங்களை தான் உற்பத்தி செய்வோம்.
ஆ தனியாக நிழல் இருக்கிற மரம்.
நிழல் தர்ற ஓ பப்ளிக் என்ன பப்ளிக் வீட்டை வைக்கிறதுக்கு வந்து ஏகப்பட்ட நர்சரிகள் இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அதை அவங்க பார்த்து கொள்ளுவாங்க.
Right right okay okay.
தென்னைகள் மாங்கன்றுகள் பிளாக்கன்றுகள் அதெல்லாம் வெளியில எடுக்கலாம். எவ்வளோ இதுதான் எடுக்கல, அது இதைத்தான் இதைத்தான் எடுக்கல.
இதெல்லாம் எடுக்கல.
அது அப்ப இதுல வந்து தென்னையோ மாங்கன்று பிளாக்கன்று இதுல வைக்க முடியாது.
இப்பவே பாருங்க, கொஞ்சம் ஒரு மப்பா என்னென்ன மப்பா இருந்தாலும் ஒரு வெக்கத்தான் இருக்கேன்.
வைங்கோ. ஓ
சரியா? ஒரு புழுக்கமா ஒன்று இருக்கு என்ன?
ஓ இப்போ இல்லை, இது வந்து நாற்பது வெப்பநிலை இன்னும் தொடரப்போகுது.
ஆ என்ன மூலா காலத்துக்கு.
இப்போ இன்னொரு மூணு மாதத்துக்கு அந்த கடை மழைக்கு முன்னம் இருந்த வெப்பநிலை திருப்பி தொடரப்போகுது.
ஆஹா
அப்போ சனம் ஏழு பேருக்கிட்ட இறந்தவை இந்த விபத்துல.
வெப்ப வெப்பத்தாலே என்ன?
ஓ அதுல நான் அந்த மழை வெராட்டிக்கு இன்னும் கூட இறப்ப சம்பாதிச்சுன்னா அந்த மழை வந்தபடியே தடுக்கப்பட்டு.
என்னண்டா முந்தி காலத்துல என்னண்டா கூடுதலா வீடுகள்ல சுத்தி வர எல்லா பாதுகாப்புக்காண்டி இந்த மரங்கள் எல்லாம் நட்டு ஒரு வேலி அடிச்சிடும். இப்ப அதெல்லாம் வெட்டிட்டு எல்லாம் மதல் ஆன.
ஓ முதல்ல. ஆனா நாங்கள் இப்ப எங்கள்ட எங்களால எங்களால முடிஞ்ச அளவு செய்யறோம். எங்களை பார்த்து எங்கள்ட பள்ளிக்கூட மாணவர்களும் செய்யணும்.
ஆமா
எங்களை மாதிரி வேற வேற அமைப்புகளும் இந்த வேலையை செய்யணும்.
சரி.
ஓ அப்ப எல்லாரும் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கணும். எனக்கு அவைகளை பார்க்க சந்தோஷம்.
இப்ப ஒரு தன்னார்வ தொண்டராக யாரும் இணையலாம நீங்க?
மற்ற இணையலாமோ இயற்கை ஆர்வலர்கள் யாரும் எங்களோட இணையலாம்.
சரி, உங்களோட உங்களோட தொலைபேசி இலக்கத்தை சொல்லுங்களேன்.
இந்த தொலைபேசி இலக்கம் வந்து சைபர் எழுபத்தேழு அறுபத்தி ஆறு இருபத்தொன்று எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. இந்த இமெயில் வந்து கிரீன் லேயர் இருபது இருபது at Gmail dot com.
ஆமா, வெப்சைட் என்ன இருக்கும்?
O green layer dot L K. நாங்கள் ஒரு அமைப்பாகவே இப்போ இயங்கி கொண்டிருக்கிறோம்.
ஃபேஸ்புக் பேஜ் என்ன இருக்கு? Facebook page Facebook page
Facebook Green Layer Environmental Organisation Facebook page.
எல்லா எல்லா சோசியல் மீடியாலையும் உங்களோட இந்த கிரீன் லேயர் என்வாயர்மெண்டல் அசோசியேட் ஆர்கனைசேஷன்
ஆமாம், இந்த பேர் இருக்கு. நாங்கள் தொடர்ந்து இலவசமாக வளர்க்கிறோடைய சகல அரச நிறுவனங்கள் சகல எல்லாருக்குமே இதை பற்றி அறிஞ்சிருக்கிறார்கள். வந்து எங்களோட இலவசமாக பெற்றுக் கொண்டு வர எந்த கட்டணமும் அறவில்லை, இல்லை, எல்லாம் இல்லை, முற்றுமுழுதான்.
எல்லாம் இலவசம், இலவச ஆலோசனைகளும் வழங்கப்படும்.
ஓ நாங்கள் மரங்கள் வெட்டுறது அது இது எல்லாமே செய்தோம்.
சரி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மருது மரத்தை இதில் நடப்போயினம் பாருங்க, உள்ளுக்க ஒரு அளவாங்க வச்சு தான் இப்போ மரத்தை இறக்கப்படுது. எத்தனை கிலோ வரும் அண்ணா கீழே? ஐம்பது கிலோக்கு மேலே என்ன? ஆ,
ஐம்பதுல கூட வரும்.
எத்தனை? எழுபது கிலோவா? என்னதான் இந்த ஆர்கனைசேஷன் இதை நடத்தினாலும் இதில் உள்ள தொழிலாளர்களை நாங்கள் உற்சாகப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த ஒரு இந்த இந்த சமூகம் மற்றது இந்த சூழலை ஒரு பசுமையாக மாற்றணுமென்ற ரீதியில எல்லாருமே இதில் தொழில ஈடுபட்டு கொண்டிருக்கணும். அண்ணா வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். நீதிராசா.
எத்தனை மரம் நட்டாச்சு?
ஒரு பத்து பத்து
ரெண்டே பத்து நட்டாச்சு. ரெண்டே எத்தனை மொத்தம் நடவணும்?
பதினாலு நடப்போம்.
ஆ, பதினாலு.
பதினாலு.
உள்ள இங்கே அப்படி ஒரே நேர் ரோட்ல. அப்படி உங்களை நீங்கள் இதெல்லாம் வேலை செய்கிறீங்களோ இல்லாட்டி ஒரு ஆயிரம் பிடிச்சது உங்களை?
சனி ஞாயிறுல இதிரோட மேல
ஆ, இவரோட வேலை செய்யறது. ஆ ரைட்.
சனி ஞாயிறுல வருவோம்.
சனி ஞாயிறுல மட்டும் பாருது.
பள்ளிக்கூடம் போகிற ஏழு.
எத்தனை பேர் மொத்தம் நீங்கள்? அஞ்சு பேர். ஆ, அஞ்சு பேர். என்ன சரி சரி அண்ணா, நன்றியா.
ஆமாம்.
ஓகே நன்றி.
சொல்லுங்க.
சரி உறவுகளே, நாங்கள் இன்றைய தினம் யாழ் நகரத்துக்கு மத்தியில வந்து இந்த வைத்தியசாலைக்கு முன்பாக இந்த மரநடகை திட்டத்தை பற்றி பார்த்தோம். எங்களுடைய அந்த கிரீன் லேயர் என்வாயன்மெண்டல் ஆர்கனைசேஷனினுடைய அந்த நிறுவனரோட நாங்கள் இதை பற்றி ஒரு நிறைய விடயங்களை நாங்கள் அறிஞ்சு கொண்டோம். அதாவது சொல்லுவாங்க, வெயிலின் அருமை ஒரு நிழல் எல்லாருமே வெயில் தெரியுமா?
வெயில் தெரியும்.
நிழல் எல்லாருமே வெயில்ல தான் தெரியும்னு சொல்லுவாங்க. நான் நிக்கே சரியான ஒரு புழுக்கமா இருக்கு. சரி, நாங்கள் கூடுதலா மரத்தை வச்சால் இந்த சமூகத்தை ஒரு பசுமையா மாத்தி ஒரு ஒரு நோய் நிலைமையிலிருந்து எங்களோட சமூகத்தை நாங்கள் காத்து கொள்ளலாம். சரி, நீங்களும் இவரை அணுகணும் என்றால் இவரை நேரடியாக இவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Green Layer Environmental Organization. மற்றது இவற்றை ஃபுல் விவரங்களை நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன். இவற்றை கண்டாக்ட் நம்பரை நான் போடுறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு விழிப்புணர்வோட நீங்களும் உங்களுடைய சமூகத்திலையும் உங்களோட வீடுகள்லையும் மரங்களை கூட நட்டீங்கள் என்றால் ஒரு செழிப்பான பசுமையான சமுதாயத்தை நாங்கள் உருவாக்கலாம். சரி உறவுகளே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் பானுசன். நன்றி, வணக்கம்.